வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இதுக்கு முன்னாடி நாம இந்த பிக் டாபிக்ல பல விஷயங்கள் சார்ந்து பேசியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. Diabetes இருக்குல்ல, நீரிழிவு நோய், இதை பற்றின உண்மைகள் பல இருக்கு மக்களே. அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க விழிப்புணர்வு சார்ந்ததாக அமைய போது நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கொரோனா என்னங்க கொரோனா, நாம் இந்த பேண்டமிக் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நோய்கள் சார்ந்து வகைப்படுத்துவோம். சர்வதேச பெருந்தொற்று அது இதுன்னு பயப்படுவோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 10 வருஷம் அது வரைக்கும் அந்த நோய்கள் சார்ந்த பயம் இருக்கும். ஆனால் உண்மையான ரொம்ப ரொம்ப தீவிரமான பேண்டமிக் எதுன்னு கேட்டிங்கன்னா diabetes தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சில பேருக்கு நீரிழிவு நோய் இருக்கும்னு நம்புறேன். என்னோட ஃபேமிலி சரௌண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை சில பேருக்கு இருக்குது. வயசு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 24, 25 தாங்க இருக்கும். அந்த வயசுலேயே diabetes பேஷண்ட்ஸை நான் பார்க்குறேன் என்னோட ஃபேமிலி சரௌண்டிங்லேயே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் என் வயசில் இருக்கவங்களுக்கு இந்த diabetes பிரச்சனை இருக்குது. இப்படி வயசு வித்தியாசம் பார்க்காம அத்தனை பேர் மத்தியிலேயே நிறைஞ்சிருக்கிறது தான் இந்த diabetes. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே செலிபிரிட்டிஸ், அதாவது விளையாட்டு துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இதை சேர்ந்தவங்கள தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல நம்ம ஸ்போர்ட்ஸ் மன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அனில் கும்ப்ளே அவர்கள், பிரபல கிரிக்கெட்டர், முன்னாள் இந்தியன் கிரிக்கெட் பிளேயர். அப்புறம் நம்ம வசீம் அக்ரம், பாகிஸ்தான் அணியோட பில்லராக ஒரு காலத்தில் திகழ்ந்தவர். அப்புறம் அரசியல்வாதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நிதின் கட்கரி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், அப்புறம் தேவேந்திர ஃபட்னாவிஸ், இவரை பற்றி கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாராஷ்டிரா அரசியலை தவிர்க்க முடியாத ஒருத்தருங்க, சிஎம்மாக இருந்தவருங்க, ஓகேவா. அண்ட் இவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், நம்மளோட முன்னாள் பிரதமர். அப்படியே இந்த திரை பிரபலங்களையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாம் ஹேங்க்ஸ், இந்த மனுஷனை ஹாலிவுட் சினிமா பார்க்குற யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. உலக புகழ்பெற்ற நடிகர், நடிப்புனா இப்படி தான் இருக்கணும்னு ஒரு இலக்கணத்தையே வகுத்தவர் தான் டாம் ஹேங்க்ஸ் அவர்கள். இவரை தொடர்ந்து ஹேல் பெர்ரி அவர்கள், இவங்களும் பிரபல ஹாலிவுட் நடிகை. சல்மா ஹைக், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹாலிவுட் நடிகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க தாங்க. அண்ட் ரேகா அவர்கள், நம்ம இந்தியன் ஆக்ட்ரஸ். சுதா சந்திரன் அவர்கள், இவங்களை பல தமிழ் சீரியல்லையே பார்த்துருப்பீங்க. ராணா டகுபதி அவர்கள், பாகுபலி புகழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் சோனம் கபூர் அஹுஜா அவர்கள், பிரபல பாலிவுட் நடிகை. அமிதாப் பச்சன், பிக் பி, நம்ம இந்தியாவோட பிரதான சூப்பர் ஸ்டாராக போற்றப்படுறவர். கௌரவ் கபூர், இந்த கிரிக்கெட் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஷோ நடக்குதுன்னா அதை முழுக்க முழுக்க ஹோஸ்ட் பண்ணுறது இவர் தான். சினிமா சைடு சார்ந்தவரோட ஃபேஸை பார்த்துருப்பீங்க. எப்படி பன்முகத்தன்மை கொண்டவர்.
நிக் ஜோனஸ், நம்ம பிரியங்கா சோப்ரா இருக்காங்களே அவங்களோட கணவர், இசைத்துறையில் கோலோச்சுற ஒருத்தர். சமந்தா ரூத் பிரபு அவர்கள், இவங்களுக்கு நான் சொல்லி தான் அறிமுகம் கிடைக்கணும்னு இல்லை, உலகம் அறிஞ்ச முகம். அண்ட் அல்டிமேட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள். இத்தனை பேரும் வெவ்வேறு துறைகள் சார்ந்தவங்க, சில நாடுகளை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கிற புள்ளி என்ன தெரியுமா? diabetes. நான் லிஸ்ட்டு போட்ட பாருங்க எத்தனை பேர், இவங்க எல்லாரும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க. ஏழை, பணக்காரன், இந்த துறையில் இருக்கவன், எந்த துறையிலும் இல்லாதவன், இது போல் எந்த பாகுபாடும் கிடையாது. அவ்வளோ எதுக்கு வயசு வித்தியாசம் கூட கிடையாதுங்க. இப்படி எல்லார் மத்தியிலும் நிரம்பி இருக்கிறது தான் இந்த diabetes. இது ஆக்சுவலாக ஒரு இணை நோய் அப்படின்னு சொல்லலாம். இதை இங்கிலீஷில் நம்ம க்ரானிக் டிசீஸ் அப்படின்னு வகைப்படுத்துவோம். ஒன்று வந்துச்சுன்னா ரொம்ப வருஷம் வரைக்கும் கூடயே வந்துக்கிட்டு இருக்கும். அது கூட சேர்ந்து ஒரு ஒரு நோயாக சின்ன சின்னதாக உள்ள ஆடடாக மாற ஆரம்பிச்சிடும். இது போல் வர்ற எல்லா நோய்களையும் இணை நோய்கள் அப்படின்னு சொல்லுவோம். டயபெட்டிஸும் அதில் ஒன்று தான். உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 42 கோடியே 20 லட்சம் பேர் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த டயபெட்டிஸால். நினச்சி பார்க்க முடியுதா? இது ஆக்சுவலாக சைலண்ட் கில்லர்னு ஒரு பேர் இருக்குங்க. ஏன்னா மற்ற நோய் தொற்று நம்மளை தாக்குது அப்படின்னா அது உடனடியாக எல்லா வேலைகளையும் பண்ணும். நாமளும் அதோட அல்டிமேட் ஸ்டேஜ் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் ஒன்று உயிர் பழைக்கிறது, இல்லைன்னா உயிர் இழக்கிறது உடனே தெரிஞ்சிடும். ஆனால் அந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நோய்க்கு ஆட்பட்டிருக்கீங்கன்னு பெருசாக தெரியாது. ஆனால் உங்களை ஒரு ஒரு செகண்டும் மெதுவாக கொன்னுக்கிட்டே இருக்கும். ஸ்லோ பாய்சனுக்கு சமம் தான் இந்த diabetes. இந்த நீரிழிவு நோய் இருக்குல்ல, இது வருஷத்துக்கு வருஷம் அதிகரிக்கிறதை தவிர குறைஞ்ச பாடு இல்லை. உதாரணத்துக்கு கடந்த 1980வது வருஷ வாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் முழுக்கவே 108 மில்லியன் மக்களுக்கு இந்த நீரிழிவு நோய் ஏற்பட்டுச்சு. ஒரு மில்லியன்னா 10 லட்சம் ரூபாய், ஓகேவா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த எண்ணிக்கை அப்படியே 2014 எவ்வளோன்னு திரும்ப மேலே வந்துச்சு, கிட்டத்தட்ட 422 மில்லியன் மக்களை இந்த நீரிழிவு நோய் தாக்குது. 1980ல் இருந்த நம்பர்ஸ்க்கும் 2014 இருக்க நம்பர்ஸ்க்கும் டிராஸ்டிக்காக எவ்வளோ சேஞ்ச் பார்த்தீங்களா? இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டிக்ரீஸ் ஆகலை. இந்த diabetes மொர்டாலிட்டி ரேட்ஸ், அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்கள எத்தனை சதவீத மக்கள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it means இந்த நோயால் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3%ங்க. இது ரொம்ப ஆண்டுகளுக்கு இடைப்பட்டெல்லாம் கிடையாது. 2000வது வருஷத்துலேருந்து 2019 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3% மேலே போயிருக்கு diabetes மொர்டாலிட்டி ரேட். கடந்த 2019வது வருஷம் யாருமே மறக்க முடியாத வருஷங்க, மறக்கக்கூடாத வருஷம். ஏன்னா diabetes பேஷண்ட்ஸில் கிட்டத்தட்ட 2 மில்லியன் பேர், அதாவது 20 லட்சம் மக்கள் உலக அளவில் உயிரிழந்தாங்க. ஒரே ஒரு காரணம், டயபெட்டிஸால் ஏற்படுற விளைவுகள் இருக்குல்ல, அதை தாங்க முடியாமையும், டயபெட்டிஸால் இந்த உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுதுல, இதோட விளைவு தாங்க முடியாமையும் உயிரை விட்டவங்க 20 லட்சம் பேர் 2019 மட்டும். என்னப்பா diabetes டயபெட்டிஸ்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி எங்களை பயமுறுத்துற, உண்மையிலே அப்படின்னா என்ன, எப்படி இது ஏற்படுது அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளுங்க. நாம் சாப்பிட்ற உணவுகள் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக என்ன ஆகும், சுகர் அப்படி இல்லைன்னா குளுக்கோஸ் அப்படின்னு பிரியும்.
ரத்தத்தில் சுகர் அதிகமாகும் போது நம்ம கணையம் இருக்குல்ல, பான்கிரியாஸ், இதிலிருந்து இன்சுலின் அப்படின்ற ஹார்மோன் சுரக்கும். அதிகப்படியாக அந்த சுகர் கூட சேர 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 அந்த இன்சுலின் ஹார்மோன் சுரக்கிறதும் பேங்க்ரியாஸ்ல இருந்து அதிகமாக நடக்கும். இந்த இன்சுலின் ஹார்மோனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட் குளுக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெகுலேட் பண்ணும். இது அதோட பிரைமரியான ஃபங்க்ஷனு. பாடி செல்ஸுக்கு இந்த பாடி சுகரை அதை அனுப்பிவிடும். இதன் மூலமாக தான் நமக்கு எனர்ஜியே கிடைக்குது. சாப்பிட்டதும் தெம்பாக இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலைகள் நடக்கும். இது வரைக்கும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் நீரிழிவு நோயால் எப்படி பாதிக்கப்படுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல சுரக்க வேண்டிய அந்த இன்சுலின் ஹார்மோன் இருக்குல்ல, இது போதிய அளவுக்கு சுரக்காமல் போயிடும். இதுக்கு பேர் தான் type 1 diabetes அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் type 2 diabetes எடுத்துக்கிட்டிங்கன்னா, unable to use insulin properly. Insulin சுரக்கும், பட் சுரந்த பிற்பாடு அது என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அதுக்கான பர்பஸ் இருக்குல்ல, அது நடக்காமே போயிடும். இதுதான் டைப் 2 diabetes னு சொல்லுவோம். இந்த உலகம் முழுக்கவே diabetes பேஷண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டு கேட்டகரிஸ்க்கு கீழே ஃபாலோ ஆவாங்க. ஒன்று type 1, அப்படி இல்லைன்னா டைப் 2. ஆனால் உலகம் முழுக்கவே பெரும்பாலான diabetes பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைப் 2 கீழே தான் ஃபாலோ ஆகுறாங்க. கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமாங்க, இந்த உலகத்தில் வசிச்சுட்டு இருக்க மக்களில் 10ல் ஒருத்தருக்கு, அடல்ட்ஸுக்கு ஓகேவா, அதுவும் அந்த 10ல் ஒருத்தருக்கு diabetes. உங்களுக்கு தெரிஞ்ச 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேரில் ஒருத்தர் diabetes பேஷண்ட்டாக இருப்பார். நீங்களே கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே தெரிய வர உண்மை. கிட்டத்தட்ட 90%க்கு மேலே அந்த diabetes பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டைப் 2 சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. பாதி பேர் பாதிக்கப்பட்டது தெரியாதுங்க. இதுதான் அந்த நீரிழிவு நோயில் இருக்க ஒரு பெரிய தலைவலியே. ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சிம்டம்ஸ் தெரிஞ்சு நீங்கள் அலர்ட் ஆகி டயக்னோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ஆனால் பெரும்பாலான அந்த நீரிழிவு நோய் கொண்டவங்க அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியாமல் வந்துட்டு இருப்பாங்க. 3ல் 2 பேருக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ஷாக்கிங்கான எஸ்டிமேஷனும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதாவது வர்ற 2040வது வருஷத்துக்குள்ள இந்த உலகம் முழுக்கவும் 50 கோடி பேருக்கும் மேலே diabetes பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஷாக்கிங்கான மிக முக்கியமான ரிவியலேஷன் இதுதாங்க எஸ்டிமேஷன் சார்ந்து. Diabetes கேபிட்டல் எதுன்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே ஷாக் ஆகாதீங்க மக்களே, நம்ம இந்தியா தான். ஒரு நாட்டில் மக்கள் தொகை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அங்கே நோய் தொற்றுகளால் ஏற்படுற பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணுற மக்களும் அதிகமாகறாங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன கண்ட்ரியில், உலகத்தில் எவ்வளோ கண்ட்ரிஸ் இருக்கு, ஒரு சின்ன கண்ட்ரியில் ஒரு 3 லட்சம் மக்கள் தான் வசிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அங்கே இந்த diabetes பேஷண்ட்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி என்ன ஒரு 2000 பேர் 3000 பேர் வருவாங்களா? இதுவே 140 கோடிக்கு மேலே மக்கள் ஒரு நிலப்பரப்பில் வசிச்சுட்டு இருக்காங்க ஒரு நாடுன்னு சொல்லிட்டு அப்படின்னா அங்கே அப்போ எத்தனை பேருக்கு இந்த diabetes வர வாய்ப்பு இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சாதான் இந்தியா பற்றி நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு புரியுங்க. உலகத்திலேயே அதிகப்படியான நீரிழிவு நோயாளிகள் இருக்கிற பிரதான நாடா இந்தியா மேலே நின்றுகிட்டு இருக்கு. எதில் டாப்பில் இருக்கோம் பாருங்க. இப்போ வரைக்கும் நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 கோடி பேருக்கு மேலே இந்த டயபெட்டிஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் 11% மக்கள்.
ப்ரீ diabetes ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 13.6 கோடி பேர் இருக்காங்க. ரெண்டாக பிரிச்சிங்க மக்களே. நான் முதல்ல சொன்ன 10 கோடிக்கு மேலே சொன்னது diabetes இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ஓகேவா, அப்பேற்பட்ட மக்கள். ஆனால் டயபெட்டிஸை நெருங்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அதுதான் ப்ரீ diabetes ஸ்டேஜ்னு சொல்லியிருந்தேன். அதில் இருக்க மக்கள் மட்டுமே 13.6 கோடி பேர். ஸோ இவங்களும் நீரிழிவு நோயாளின்ற அந்த ஸ்டேஜுக்குள்ளே ஃபாலோ ஆயிட்டாங்க அப்படின்னா இந்த எண்ணிக்கை இன்னும் எவ்வளோ மேலே போகும் பாருங்க. இதில் இன்னொரு உச்சகட்ட ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ப்ரீ diabetes ஸ்டேஜில் இருக்க 13.6 கோடி பேர் இருக்காங்க பாருங்க. இதில் 60% பேருக்கு அடுத்த 5 வருஷத்தில் டயபெட்டிஸ்ன்ற விஷயம் உறுதி செய்யப்பட்டுரும். இது ஒரு ஒரு வருஷமும் இதுக்கப்புறம் எப்படி இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. டயபெட்டிஸால் அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த ஏஜ் கேட்டகரி தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. முன்னெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வயசானதான் இந்த பிரச்சனை வரும் தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது அப்படியே 50 வயசுக்கு மேலேன்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 45 வயசுக்கு மேலே வந்துச்சு. அப்புறம் 40 வயசு, 30 வயசு, 20 வயசு குழந்தைங்களுக்கு கூட இப்போ வரும். அதுதான் டயபெட்டிஸோட உண்மையான கோர முகமே. இதை சார்ந்து நம்ம சென்னையிலையும் டெல்லியிலையும் மிக முக்கியமான ஆய்வு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சுங்க. அதாவது diabetes அப்படின்றது ஒரு ஒரு காலநிலை ஒவ்வொரு வருடம் சார்ந்து அது மாறுபட்டுக்கிட்டு இருக்கு. யார் யாரை எப்போ தாக்கணும்னு தெரியாமல் மாறுபட்டுட்டு இருக்கு. இப்போ தானே புதிய காரணி இருக்குமான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஆய்வையை அவங்க கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதிர்ச்சியான முடிவு என்ன தெரியுமா? அந்த ஆய்வில் காற்று மாசு இருக்குல்ல, இதனாலையும் இந்த diabetes டைப் 2 இருக்கு பாருங்க, இந்த செக்மெண்ட்டுக்குள்ள பல மக்கள் ஃபாலோ ஆகுறாங்கன்ற உண்மை கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பொல்யூஷன் மனுஷ குலத்துக்கு ஆகவே ஆகாத ஒன்றுன்றது இதை விட வேற எதாலையும் சான்றோடு சொல்ல முடியாதுங்க. சரிப்பா, இவ்வளோ தூரம் சொல்கிறேன், எனக்கு diabetes இருக்குது அப்படின்னா எனக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் உடம்புல காட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லிஸ்ட்டை இப்போ போடுறேங்க. என்ன முதல்ல நடக்கும்னா, தாகம் உங்களுக்கு வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி it means டயபெட்டிஸால் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கும் பாதிப்பே இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருப்பீங்களா, அப்பைக்கும் தாகம் எடுக்கிற அந்த ரேஷியோ இருக்குல்ல, அது மாறுபடும். அவ்வளோ தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தண்ணி குடிக்க குடிக்க தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். மொதல் அறிகுறி. ரெண்டாவது, நாம் இந்த யூரினேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக யூரினேட் பண்ண மாட்டோம். ஆனால் மழை காலத்தில் அதிகமாக யூரினேட் பண்ணுவோம். ஏன்னா வெயில் காலத்தில் வியர்வை மூலமாக நம்மளோட உடம்பு சூட்டை வெளியேற்றிட முடியும். ஆனால் மழை காலத்தில் யூரினால மட்டும்தான் ஒட்டுமொத்த உடம்பு சூட்டை நம்மளால் வெளியேற்றணும். ஆனால் இப்படி சீசனல் சேஞ்செலாம் கிடையாது. எந்த சீசனாக இருந்தாலும் நீங்கள் அதிகப்படியாக சிறுநீரை கழிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுவும் டயபெட்டிஸ்க்கான முதற்கட்ட அறிகுறி தான். அப்புறம் இந்த மங்கலான பார்வை, உங்களோட கண் பார்வை திறன் இருக்குல்ல, அதை அப்படியே மங்கலாக மழுங்க ஆரம்பிச்சிடும். அண்ட் ஃபீலிங் டயர்டு, எப்போ பார்த்தாலும் உடம்பு சோர்வாக, யாரோ 10 பேர் உங்களை அடிச்சு போட்ட மாதிரியே அவ்வளோ சோர்வாகவே இருப்பீங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒன்று, உடல் எடை இருக்குல்ல, அது டிராஸ்டிக்காக குறையும். நீங்கள் 70 kg இருக்கவங்க 80 kg 90 kgயாக மாற மாட்டீங்க. 65, 50, 45, 40ன்னு உங்கள் வயசுக்கும் உடல் எடைக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவ்வளோ டிராஸ்டிக்காக கீழே போக ஆரம்பிக்கும். அப்புறம் தலைவலிகள், தொடர்ந்து தலைவலி எடுத்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் உஷாராயிடுங்க. ஏன்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு தலைவலின்றதா முதல் அறிகுறியாக தென்படுமே. அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரை மவுத்துங்க, இந்த வாய் வறண்ட நிலையிலேயே இருக்கும். எப்போ மற்ற நோய் கிருமிகள் அப்படின்னா அது உயிர் எடுக்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். ஆனால் diabetes அப்படின்றது அவ்வளோ பெரிய பிரச்சனையா என்ன? அறிகுறிகளே ஏதோ ஸ்லைட்டாக தானே இருக்குது, இது என்ன பெருசாக விளைவுகளை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா இதுதான் முதல்லயே சொன்னேன், it's a silent கில்லர்னு சொல்லிட்டு. சத்தமே இல்லாமல் நீங்களே அது சார்ந்து அலட்சியப்படுற மாதிரி அது பிஹேவ் பண்ணும். ஆனால் உங்களை ஒரு வழி ஆக்கிட்டு தான் அது போகாது, அப்படியே லைஃப்லாம் கூடயே இருந்துட்டு போயிடும். இந்த diabetes பேஷண்ட்ஸாக இருந்து அதுக்கப்புறம் வெளியில் ரெக்கவர் ஆகி வந்தவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சொற்ப மக்களே. ரியாலிட்டி புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதோட விளைவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளட் வெசல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி விட்டுரும். அல்டிமேட்டாக போக போக ஒன்று ஒன்றா நடக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம ஹார்ட்டாக இருக்கட்டும், ஐஸாக இருக்கட்டும், கிட்னிஸாக இருக்கட்டும், நர்வ்ஸாக இருக்கட்டும், ஃபுல்லாக டேமேஜ் பண்ணுறோம். ஒன்று. அடுத்த விளைவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இணை நோய், க்ரானிக் டிசீஸ் அப்படின்னாலே இந்த தலைவலி தான் முக்கியமான ஒன்று. ஒன்று வந்துச்சுன்னா கதவை தட்டி உள்ளே போயிடும், அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பின்னாடி வந்துட்டே இருக்கும் பாருங்க, நிறைய பெரிய தலைவலி இது. இந்த ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், மிக முக்கியமான விஷயம் இல்லை கிட்னி ஃபெயிலியர். Diabetes பேஷண்ட்ஸ் யாரா இருக்காங்கன்னா கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவங்களாம். இப்போ இந்த permanent vision loss by damaging blood vessels in the eyes, கண் பார்வை இருக்குல்லங்க, அது மொத்தமாக பறிபோகிற வாய்ப்பும் diabetes பேஷண்ட்ஸில் சிவியரான ஸ்டேஜில் இருக்க சிலருக்கு உண்டு. ஏன்பா இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அப்படின்னா தடுப்பு மருந்து கண்டுபிடிக்காம இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, நிறைய நோய்களுக்கு இப்போ இருக்க தடுப்பு மருந்தே கிடையாது. கொரோனா வைரஸ் எடுத்துக்கங்க, வேக்சின் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். தடுப்பு மருந்து போட்டவங்களை கொரோனா வைரஸ் திரும்ப அண்டாமையாக இருக்குது. ரியாலிட்டி புரிஞ்சிருக்குல்ல? பொதுவாக ஒரு நோய் கிருமி சார்ந்து 100% செயல்பட வல்ல தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கணும்னா மினிமம் 9 ஆண்டுகள்லேருந்து மேக்சிமம் 18 ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். ஆனால் கொரோனா வைரஸ் விஷயத்தில் நம்ம எத்தனை வருஷத்துக்குள்ளே கண்டுபிடிச்சோம் வேக்சினை? அதிகபட்சம் 1.5 வருஷம் தான். ஸோ அதோட எஃபிகசி அப்படின்றது எந்த அளவுக்கு மாறுபடும்னு கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் ஆரிஜின் எதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. கொரோனா வைரஸ் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு, எந்த உயிரினத்துல வந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் கிளாரிட்டியாக தெரியல. அது தெரிஞ்சாவாச்சும் 100% தீவிரமாக செயல்பட உள்ள தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முடியும். இப்போ வரைக்கும் ஆரிஜின் தெரியல. இதே மாதிரி தான் பல நோய் காரணிகள் ஆரிஜின் தெரியாமல் நம்மளால் 100% தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த diabetes இருக்கு பாருங்க, இது எல்லாத்தோட மேலேங்க. இப்போ வரைக்கும் இதுக்கான 100% க்யூரபிள் மருந்து கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஆனால் இதை சார்ந்த அப்பப்போ சதி கோட்பாட்டு கதைகள் நிறைய வெளியே வரும். இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் நிறைய வெளியே வரும். சில திரைப்படங்களை கூட பார்த்துருப்பீங்க பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க, இது போல் இது நீரிழிவு நோயை ஒட்டு மொத்தமாக துரத்தை விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மார்க்கெட் இருக்குல்ல, நீரிழிவு நோய் சார்ந்து உலகம் முழுக்க பெரிய மார்க்கெட் இருக்க மக்களே, அது உண்மை, அது கான்ஸ்பிரசி தியரி கிடையாது. பெரிய பெரிய ஃபார்மசூட்டிக்கல் நிறுவனங்கள்லாம் ப்ராஃபிட் பார்க்குறாங்கன்னா அவங்களோட பிரைமரி சோர்ஸ் என்ன தெரியுமா? இந்த diabetes சார்ந்த மருந்துகள் இருக்குல்ல, இதை விற்பனை பண்ணுறது தான். தடுப்பு மருந்துன்னு ஒன்று வந்தால் அதுவே போதும். மற்றபடி இந்த diabetes ஃபார்மசூட்டிக்கல் மார்க்கெட் இருக்குல்ல, அதை ஒழிச்சு கட்டிடலாம். ஆனால் தடுப்பு மருந்து இப்போ இருக்க கொண்டு வரப்படலை அப்படின்னா அவங்க வேணும்னே பண்ண மாட்டாங்க. கண்டுபிடிச்ச அந்த தடுப்பு மருந்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா, நிறைய மருந்து மாத்திரைலாம் நீரிழிவு நோய் சார்ந்து, அதுக்கெல்லாம் ஸ்கோப் இல்லாமல் போயிடும், யாரும் வாங்க மாட்டாங்க. அதுவும் இந்தியாலாம் இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிற நாடு, சைனாலாம் அவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிற நாடு, அங்கெல்லாம் மருந்துகள் சேல் ஆகலைன்னா நம்மளுக்கு தான் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு சில நிறுவனங்கள் இந்த வேலையை பார்க்குறதா கூட கான்ஸ்பிரசி தியரி ஒரு பக்கம் வளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உறுதிப்படுத்தப்படலை, ஆதாரம் கிடையாது. அதனால தான் கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்கிறேன். இதை தான் சில படங்களே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ் படங்களை கூட பார்த்துருப்பீங்க, இது போல விஷயங்களை சித்தரிச்சிருப்பாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் இருக்குல்ல, அதை இன்ஜெக்ட் பண்ணுறது தான் தினமும். என்னப்பா எல்லாமே நெகட்டிவாக இருக்குது டயபெட்டிஸை பற்றி, நாங்கள் எதுவும் சாதாரணமாக நினச்சோம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு மக்களே. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். இந்த டயபெட்டிஸில் டைப் 1 இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ரிவென்ட் பண்ணவே முடியாது, ப்ரிவென்ட் பண்ணவே வாய்ப்பில்லை. ஆனால் டைப் 2 இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரிவென்ட் பண்ண முடியும். எந்தெந்த வகையிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹெல்த்தியான டயட்டுங்க மொதல் விஷயம். உங்களை diabetes அண்டக்கூடாது அப்படின்னாலோ, இல்லைனா டைப் 2லேருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னாலோ, மொதல் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது ஹெல்த்தியான டயட்டு. ஃபாஸ்ட் ஃபுட்டு, நொறுக்கு தீனி, இது போல் விஷயங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், அப்புறம் என்னென்ன ஹெல்த்தியான ஃபுட்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக உள்ளே கொண்டு வாங்க. உங்களோட டயட் பிளானை அதை மாற்றுங்க. இந்த டயபெட்டிஸ்லேருந்து மட்டும் கிடையாதுங்க, மற்ற எந்த ஒரு பிரச்சனை இருந்தும் நீங்கள் உங்களை காத்துக்க முடியும். உடம்பை பாதுகாக்கிறத விட முக்கியமான வேலை நம்மளுக்கு வேறு என்ன இருக்க போகுது? 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு காரை வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து பாதுகாப்போம். காருக்கே அப்படி, இந்த உடம்புலனா ஒன்றுமே கிடையாது. அப்போ இதுக்கு நாம் எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இதை மைண்டில் தெளிவாக வச்சுங்க. ஸோ ஹெல்த்தியான டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. முடிஞ்ச அளவுக்கு உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. தினமும், அதுவும் கம்பல்சரியாக உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. ஹெவியாக போயிட்டு வெயிட் அடிக்கிறதுலாம் நான் சொல்லலை. ஒரு 30 நிமிஷம் உங்களால் பண்ண முடியுமா உடற்பயிற்சி சார்ந்து? வெயிட் கெயின் எக்ஸசைஸ் பெருசாக இல்லாமல் அதுவே போதும் மக்களே. அடுத்தது இந்த நார்மல் பாடி வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். திடீர்னு டிராஸ்டிக்காக தூக்கிட்டு மேலே போகிறது, சட்டுன்னு கீழே இறங்குறது, இது போல் வெயிட்டு பட்டுன்னு மேலவும் பட்டுன்னு இறங்கவும் செய்யாமல் நார்மல் வெயிட்டை அப்படியே மெயின்டைன் பண்ண ஆரம்பிங்க. நாலாவது முக்கியமான விஷயம், டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த டயபெட்டிஸை 4 வகையில் டயக்னோஸ் பண்ண முடியுங்க. முதல் வகை பார்த்தீங்கன்னா இந்த பிளட் சுகர் டெஸ்ட் இருக்குல்ல, ரேண்டமாக பண்ணுறது, ஓகேவா, இதன் மூலமாக டயக்னோஸ் பண்ண முடியும். அடுத்தது A1C டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதன் மூலமாக பண்ணலாம். அப்புறம் இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் காலையில் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நைட்டு சாப்பிடாம இருக்கிறது, ஓகேவா, இதுதான் ஃபாஸ்டிங்னு சொல்லி டேர்ம் பண்ணுவாங்க மெடிக்கல் டேர்மில். ஸோ மூன்றாவது எந்த வகையிலும் பண்ண முடியும். நான்காவது பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த வகையிலையும் உங்களுக்கு diabetes இருக்கா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ண முடியும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டயபெட்டிஸை 100% குணமாக்க வல்ல ஒரு தடுப்பு மருந்து உண்மையிலேயே ஏதோ ஒரு புண்ணியவனால் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இப்போ இருக்க கார்ப்பரேட் உலகத்தில் அது அவ்வளோ சீக்கிரம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. கான்ஸ்பிரசி தியரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ப்ராக்டிக்கல் இதுதான், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட உடல் ஆரோக்கியம் இருக்குல்ல, அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஆரோக்கியத்தை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு ஒரு வருஷமும் நவம்பர் 14 நம்ம சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதே நவம்பர் 14 இன்னொரு டேவும் இருக்குது. அது என்ன நானாக சொல்ல விரும்பல, நீங்கள் யோசிங்க. இது வரைக்கும் கான்டென்ட்டில் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்களா, இதன் அடிப்படையில் தான் அதே நவம்பர் 14 அந்த பர்டிகுலர் நாள் இருக்குது. அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.